குடியாத்தம் மேல்ஆலத்தூர் சாலையில் உள்ள நேரு பூங்கா புத்தம் புது பொலியுடன் பூங்கா திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் மேல்ஆலத்தூர் சாலையில் உள்ள நேரு பூங்கா சுமார் பதினாறு லட்சத்தில் சிறுவர்கள் விளையாட ராட்டினம், ஊஞ்சல், நாற்காலிகள், நடைபயிற்சி மேற்கொள்ள சாலை வசதி உள்ளிட்டவை கொண்டு புத்தம் புது பொலியுடன் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் அமுலு விஜயன், நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு பூங்காவினை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொது மக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்து இனிப்புகளை வழங்கினார். மேலும் குழந்தைகள் விளையாடும் பொருட்களை பார்வையிட்டனர். அதேபோல் பூங்கா சுற்றிலும் உள்ள நடைபயிற்சி பாதையினை ஆய்வு மேற்கொண்டனர். இதில் நகரமன்ற துணைத் தலைவர் பூங்கொடி, மன்ற உறுப்பினர்கள் ஆட்டோ மோகன், அரசு, கோவிந்தராஜன், சாவித், முஷிரா இர்பான், ஹாசினிகா பீர், முன்னாள் நகர்மன்ற தலைவர் பாஸ்கர், நகராட்சி அதிகாரிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
வந்துடுறேன்.